இன்றைய மன்னா சங்கீதம் 142 1-2 வசனங்கள். சங்கீதம் 142 1-2. கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். இங்கு தாவீது எழுதுகிறார், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன், சத்தமிட்டு கெஞ்சுகிறேன். நம்முடைய நெருக்கங்கள், நம்முடைய சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் ஊற்றக்கூடிய ஒரு இடம் கர்த்தருடைய பிரசன்னம். தாவீது பல நெருக்கங்களினூடாய் கடந்து சென்றார், பல கவலைகளினூடாய் கடந்து சென்றார். ஆகவேதான் சொல்லுகிறார், நான் உம்முடைய சமூகத்துல ஊற்றுகிறேன், உம்மை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன். கூப்பிடுதலுக்கு பதில் தருகிற தேவன் என்பதை தாவீது அறிந்திருந்தார். தாவீதுக்கு எவ்வளோ பராக்கிரமசாலிகள் இருந்தார்கள். ஆனாலும் அவருடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருந்தபடினால் தான் கர்த்தருடைய சமூகத்தில் போய் எல்லாவற்றையும் ஊற்ற கற்றுக்கொண்டார். இன்றைக்கு உங்களுடைய நெருக்கங்கள், உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றுங்கள். நிச்சயமாகவே தாவீதுக்கு ஒரு இளைப்பாறுதலை கொண்டு வந்தவர், தாவீதுக்கு விடுதலை கொடுத்தவர் உங்களுக்கு விடுதலை தருவார். அதனால்தான் தாவீது எழுதுகிறார், கர்த்தரை எக்காலத்திலும் நம்புங்கள், உங்கள் இருதயத்தை அவருடைய சமூகத்தில் ஊற்றிவிடுங்கள் எழுதுகிறார். தாவீதோட வாழ்க்கை பல விதங்களிலே நமக்கு ஜெபத்தை ஊக்குவிக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். உங்கள் நெருக்கத்தை அவருடைய சமூகத்தில் ஊற்றிவிடுங்கள், விசாலத்துக்கு அவர் கொண்டு வருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கவலைகளை நீர் அறிந்திருக்கிறீர், எங்களுடைய நெருக்கங்களை நீர் அறிந்திருக்கிறீர். ஆனால் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம், எங்கள் இருதயத்தை உம்முடைய சமூகத்தில் ஊற்றுகிறோம். நீர் ஒருவர் மாத்திரமே எங்களுடைய நெருக்கங்களிலிருந்து விசாலத்துக்கு நீர் கொண்டு வர முடியும். எங்கள் கவலைகளை நீர் ஒருவர் மாத்திரமே தீர்த்து வைக்க முடியும். கர்த்தர் அற்புதத்தை செய்யும், கர்த்தர் ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், வழி நடத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். அன்றைய அவங்களுடைய கூப்பிடுதலுக்கு நீர் பதில் கொடுக்க போகிறக்காக நன்றி. ஆசீர்வதி இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் கூப்பிடுதலுக்கு பதில் தருவார். ஆமென்.